கிராண்ட் ஓஷியானா பீச் ரெசார்ட் உரிமையாளர் திரு அருணாச்சலம் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அவரைத் தொடர்ந்து அருண் ஈவென்ட்ஸ், அதாவது 500க்கும் மேற்பட்ட விழாக்களை நடத்திய திரு அருண் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். மூவருக்குமே மேடையில் இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் ரோஷா மேம், விஷால் சார் மற்றும் டிஜி தியாகராஜன் சார் ஆகியோர் மேடையில் இருக்கக்கூடிய மூன்று பேருக்குமே வந்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள்.
உறுப்பினர்களுடைய அன்பான வேண்டுகோள், எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடணும். வெளியே ஃபுல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால எல்லாம் அப்படியே உட்காருங்க. அது முடிஞ்சோடனே அடுத்தடுத்து போகலாம். ஏற்கனவே 500 பேர் ஒரே நேரம் சாப்பிடலாம். ஒரு 15 மினிட்ஸ் வெயிட் பண்ணி அடுத்தவங்க போகலாம். அதனால வந்து தயவுசெய்து மீதி பேர் அப்படியே உட்காருங்க.
தற்போது திரு விஷால் அவர்கள் தயாரிப்பு நிர்வாகிகள் சங்க உறுப்பினர்களுக்கு ஒன்றிணைந்த பெப்சி கார்டை வந்து வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சங்க நிர்வாகிகளும் செயற்குழு உறுப்பினர்களும் தங்களுக்கான பெப்சி கார்டை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். மிக்க நன்றி. அதனைத் தொடர்ந்து வாகன ஓட்டுநர்கள் சங்க உறுப்பினர்களுக்கு ஒன்றிணைந்த பெப்சி கார்டை வழங்குமாறு விஷால் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். வாகன ஓட்டுநர்கள் சங்க நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். தற்போது வாகன ஓட்டுநர்களுக்கான ஒன்றிணைந்த பெப்சி கார்டினை வழங்குமாறு விஷால் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். வாகன ஓட்டுநர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். வாகன ஓட்டுநர்கள் உறுப்பினர்களுக்கான சங்கத்தின் உறுப்பினர்களுக்கான ஒன்றிணைந்த பெப்சி கார்டை திரு விஷால் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கூடுதலாக டிரைவர் யூனியனில் இருக்கக்கூடிய 5 பேர் ஏற்கனவே ரிட்டையர் ஆயிருக்காங்க. அவங்களுக்கான ரிட்டையர்மெண்ட் அமௌண்ட்டும் தற்போது வழங்கப்படுகிறது. டிரைவர் யூனியன் சார்பாக 5 பேருக்கு ரிட்டையர்மெண்ட் அமௌண்ட்டும் மேடையிலேயே தற்போது வழங்கப்பட இருக்கிறது. அதை பெற்றுக் கொள்வதற்காக RK Udaiyappan அவர்களை அழைக்கிறோம், K Raju அவர்களை அழைக்கிறோம், GC Angireddy அவர்களை அழைக்கிறோம், K ரஜினிகாந்தன் அவர்களை அழைக்கிறோம். SP Sundar அவர்களையும் அழைக்கிறோம். இவர்கள் 5 பேரும் டிரைவர் யூனியனிலிருந்து ரிட்டையர் ஆனவங்க. இந்த ரிட்டையர் ஆன 5 பேருக்கும் அவர்களுக்கான ரிட்டையர்மெண்ட் அமௌண்ட் தற்போது வழங்கப்படுகிறது. அதன் மொத்த மதிப்பு 9 லட்சம் ரூபாய் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொருத்தருக்குமே 9 லட்சம் ரூபாய் வந்து ரிட்டையர்மெண்ட் பணமாக அளிக்கப்படுகிறது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு பலத்த கைதட்டல்கள் வந்து இந்த தருணத்தில் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். டிரைவர் யூனியன் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக ஒப்பனை கலைஞர்கள் சங்க உறுப்பினர்களுக்கு ஒன்றிணைந்த பெப்சி கார்டு வழங்கப்பட இருக்கிறது. ஒப்பனை கலைஞர்கள் சங்க நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அவர்கள் இவர்களுக்கான பெப்சி கார்டை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். தையல் கலைஞர்களை தொடர்ந்து தயாரிப்பு உதவி நிர்வாக ஊழியர்கள் சங்கத்திற்கு சங்க உறுப்பினர்களுக்கு ஒன்றிணைந்த பெப்சி கார்டு வழங்கப்பட இருக்கிறது. தயாரிப்பு உதவி நிர்வாக ஊழியர்கள் சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். தயாரிப்பு உதவி நிர்வாக ஊழியர்கள் சங்க நிர்வாகிகள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
Gopi sir. Sir sir sir.
தயாரிப்பு உதவி நிர்வாக ஊழியர்கள் சங்கத்தை சேர்ந்த உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்களையும் நிர்வாகிகளையும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். இதைத் தொடர்ந்து லைட்மேன் சங்க உறுப்பினர்களுக்கு ஒன்றிணைந்த பெப்சி கார்டு வழங்கப்பட்டிருக்கிறது. லைட்மேன் சங்க நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்களை அடுத்ததாக மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். தற்போது மேடைக்கு லைட்மேன் சங்க நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்களை வருமாறு அழைக்கிறோம்.
திரு விஷால் அவர்கள் லைட்மேன் சங்க உறுப்பினர்களுக்கு ஒன்றிணைந்த பெப்சி கார்டை வழங்கி சிறப்பிப்பார்கள். அடுத்ததாக டெக்னீஷியன்ஸ் யூனியனை சேர்ந்த உறுப்பினர்களுக்கு ஒன்றிணைந்த பெப்சி கார்டு வழங்கப்பட இருக்கிறது. பரிசு வழங்கி சிறப்பித்தார்கள். மிக சிறப்பான இசையை நமக்காக கொடுத்த இசை கலைஞர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றிகள். ஸோ இவ்வளோ நேரம் பியூட்டிஃபுல்லான சாங்ஸ், நம்ம எல்லாருமே வந்து டான்ஸ் ஆட வைக்கக்கூடிய சாங்ஸ், எல்லாரும் செம்மையா ஆடினீங்க. சைட்ல இருந்து பார்த்து நான் பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன். ஏங்க நமக்கே ஒரு பெரிய கைத்தட்டல் நம்ம கொடுத்து பயங்கரம் பயங்கரம் வேற லெவல். ஆனா நீங்க எல்லாருமே சூப்பருங்க. காலையில இருந்து பொறுமையா இருந்து எல்லா நிகழ்ச்சியுமே வந்து ரசிச்சு ரசிச்சு நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஸோ இவ்வளவு நேரம் வந்து
எனக்கு வாய்ஸே கேட்கல. சார் சார் அப்படின்னு சார் மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும். அவர் பேசுறதே எனக்கு கேட்கல. என்ன என்ன சார் நம்ம உடம்பு சரியில்லை தெரியாதா? எனக்கு உண்மையிலே தெரியாது சார், சார் அப்படின்னு சொன்னேன். ஆனா இங்க மேடை வந்து பார்த்தா அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கு. அதாவது எப்படி நம்ம ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான் ஆடினாங்களோ அது மாதிரி மேடையை பார்த்தோன்னே அவரோட குரல் வந்து வாய் பேச முடியாத ஆளா இப்படி பாடுறாங்க. மாதிரி இருந்தது. உண்மையிலே ரொம்ப நன்றி சார், நன்றி நன்றி. மியூசிக் யூனியனுக்கு ஃபெடரேஷன் சார்பில் மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சோம். ஏன்னா ஒரு வார்த்தை தான் நாங்க ஃபோன் பண்ணி சொன்னோம். உண்மையான பயம் எல்லா யூனியன்ல இருந்து சார் எங்களுக்கு அந்த வேணும், இது வேணும்னு கேட்டுட்டே இருந்தாங்க. ஆனா மியூசிக் ஒரு போன் கூட வரல. என்னங்க பண்றாங்களா இல்லையா, பண்ணுவாங்களா இல்லையா, பெரிய டவுட். கம்யூனிகேஷன் இல்ல. சார் வேறு உடம்பு சரியில்லை வேற சொன்னாரு. சார், நான் கேட்டேன் சார், சந்த சார் கூப்பிட்டு, சந்த சார் என்ன பண்ணீங்கன்னு. இல்ல சார் நாங்க பண்ணிட்டோம் சார். 2 நாள் முன்னாடி நாங்க மியூசிக் காமராஜர் வந்துட்டு சவுண்ட் லைட்லாம் வேணுமே, என்ன வேணும்னா இல்ல சார் நாங்க சொல்லிக்கிறோம். சரி இது பண்ண போறது இல்லைங்கிற ஒரு ஐடியாவோட இருந்தேன். ஆனா ஒரு போன் கூட எங்களுக்கு இல்ல. நாங்க வர்றதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அவங்களே சரவணன் பேஸ் போன் பண்ணாங்க, அவங்களே ஆடியோ ரெடி பண்ணிட்டாங்க, அவங்களே வீடியோ ரெடி பண்ணிட்டாங்க, லைட் ரெடி பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் நீங்க பண்ணிட்டீங்க சார். உண்மையாவே வந்து ரொம்ப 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 நன்றி சார், நன்றி. தமிழகத்தின் சார்பில் ஒரு நினைவு பட்டு வழங்கியிருக்கிறோம். சபேஷ் முரளி எல்லாருமே சார் எங்களுக்காக வாசிச்சேன். இவ்வளவு நாள் நீங்க வந்து மற்றவங்களுக்காக வாசிச்சீங்க, இன்னைக்கு உங்க கூட பிறந்தா உங்களோட எங்க குடும்பத்துல இருக்க உறுப்பினருக்காக எல்லாரும் வாசிச்சிருக்கீங்க. எதுவுமே இல்லாம இலவசமா எங்களுக்காக இந்த நிகழ்ச்சி நடத்தி கொடுத்த உங்களுக்கு சம்மேளனத்தின் சார்பில் நன்றி நன்றி நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.